Friends, welcome to Ramya sree volg. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க என்னென்னு பார்ப்போம். எல்லாம் சூப்பராக செம்ம டேஸ்டியாக எல்லாம் கர கர மொறு மொறுன்னு செய்ய போகிறோம். வாங்க என்னென்னு பார்ப்போம். எல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு கப்பு அளவுக்கு மைதா மாவு போட்டுக்கலாம். இது வந்து மை மைதா மாவில் தான் செய்யணும். சோமஸ்லாம் மைதா மாவில் தான் செய்யணும். கோதுமை மாவில் செஞ்சால் அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வராது, ஒரு மாதிரி மொத்தமாக இருக்கும். அதில் வந்து ஒரு கப்பு மைதா மாவுக்கு வந்து ஒரு கால் டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூனுக்கு ரீஃபண்ட் ஆயில், ரொம்ப வேண்டாம். ஊற்றிட்டு எல்லாத்தையும் ஒரு ஈவனாக கலக்கி விட்டுடலாம், பிசைஞ்சிடலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்க போகிறோம். தண்ணி போதும், நமக்கு சோமாஸ் திரட்டுறதுக்கு பக்குவமாக இருக்கணும். பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சிட்டேன். நல்லா இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். இதை அப்படியே மேலே ஒரு பிளேட் போட்டு எடுத்து வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம இதுக்குள்ளே வைக்க வேண்டிய ஸ்டஃப்பிங் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டஃப்பிங் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டா டக்குன்னு இது வந்து ஊறணும்லாம் அவசியம் இல்லை. மாவு வந்து ஊறணும்லாம் அவசியம் இல்லை. ஸ்டஃப்பிங் ரெடி பண்ணிட்டோம்னா நம்ம உடனே சோமாஸ் திரட்டுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான், அப்படியே ஊறட்டும். பாருங்க, நான் வந்து ஸ்டவ்வில் வானல் வச்சுருக்கேன். ஸ்டவ் பற்ற வச்சு சூடு பண்ணிக்கலாம். அதில் முக்கால் கப்பு அளவுக்கு நான் ரவை எடுத்திருக்கேன். ரவை வந்து தீயாமல் வறுத்துக்கணும், நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு பூர்ணம் சாப்பிடும்போது, சோமாஸ் மென்று சாப்பிடும்போது பூர்ணம் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரவை வந்து சரியாக வறுபடாமல் எடுத்து நம்ம பூர்ணம் ரெடி பண்ணிட்டோம்னா மாவு மாதிரி இருக்கும். அந்த ரவை வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி மாவு மாதிரி இருக்கும், டேஸ்ட்டு வராது. சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வராது. நம்ம ஃப்ளேம் குறைச்சி வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும் ரவையை. பாருங்கள், நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துட்டேன் ரவையை. தீயாமல் கைவிடாமல் கொஞ்சம் நம்ம கிளறிட்டே இருந்தோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். ரவை ரவை வந்து வறுப்படுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். சூப்பராக வறுத்துட்டேன். நல்லா கம கமன்னு ரவை வாசனை வருது. இதை வந்து இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
ரவையை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டிட்டேன். அதே கடாயில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம், ரொம்ப வேண்டாம். நெய் லைட்டாக சூடானதும் கொஞ்சமாக முந்திரி பருப்பு பொடிசாக உடச்சி வச்சுருக்கேன், அதை போட்டு வறுத்துக்கலாம். இதோட கூட திராட்சை போட்டாலும் போடலாம். என்கிட்ட இன்றைக்கி திராட்சை இல்லை, திராட்சை போட்டாலும் நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. முந்திரி லைட்டாக வறுப்பட்டதும் ஒரு கால் கப்பு அளவுக்கு டெசிகேட் கோகோனட் எடுத்து வச்சுருக்கேன் நான் வந்து. நீங்கள் வந்து தேங்காய் துருவு துருவுறது இருந்தாலும் துருவி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கோகோனட் போட்டுடலாம். முந்திரி நல்லா வறுப்பட்டுருச்சு. ஃப்ரெஷ்ஷான தேங்காய் திருவுனாலும் திருவி வச்சுக்கலாம், தப்பு இல்லை. என்கிட்ட இப்போ ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இல்லை, அதனால் டெசிகேட் கோகோனட் போட்டுக்கிறேன். இதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். எல்லாமே தேங்காய் தான். லைட்டாக அந்த நெய்யிலே வறு வறுத்துட்டு நல்லா வாசனை வரும். லைட்டாக அந்த நெய் வாசனை நல்லா அந்த தேங்காய் வறுப்படும் போது நல்லா வாசனை வரும். போதும், ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே வறுத்தோம்னா அப்படியே ட்ரையாக ஆகிடும், அப்புறம் அடியிலையும் தீஞ்சிரும். போதும், இது அப்படியே ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், தேங்காய் நல்லா ஆறி இருக்குது. இப்போது இதெல்லாம் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். நான் ஏலக்காய் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு சர்க்கரை இதோட கூட சர்க்கரை போட்டு அரைச்சி ஜலிச்சு வச்சுருக்கேன். அந்த நார்லாம் இல்லாமல் ஜலிச்சு வச்சுருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி போட்டுட்டு நம்ம வறுத்தோம் இல்லைங்களா ரவை நல்லா ஆறி இருக்குது, அதையும் நம்ம இந்த தேங்காய் கூடயே போட்டுடலாம், கொட்டிடலாம். போட்டுட்டு நான் வந்து சர்க்கரை வந்து ஒரு அரை கப்பு அளவுக்கு சர்க்கரை எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். சர்க்கரை வந்து இதுக்கு அளவுன்னெலாம் இல்லை, இதில் போட்டு நம்ம திட்டமாக கலந்துட்டு நம்ம ஒரு ஸ்பூன் ச கொஞ்சம் அரை ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா கூட இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். சர்க்கரை இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நமக்கு ஸ்வீட்டு நான் சிலவங்க அதிகமாக சாப்பிடுவாங்க ஸ்வீட்லாம், அதனால் தேவைன்ற அளவுக்கு போட்டுக்கலாம். எனக்கு வந்து ஸ்வீட் கொஞ்சம் பத்தாத மாதிரி தெரியுது, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். நல்லா சூப்பராக வாசனையாக இருக்குங்க. அந்த ரவை வறுத்தோம் இல்லைங்களா, நல்லா வாசனையாக இருக்குது. நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். நம்ம ஸ்டவ்வை வந்து சுத்தமாக சிம்மில் வச்சுட்டு நம்ம வறு வறுக்கணும். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுக்கணும், தீயாமல் வறுக்கணும். அதுதான் பக்குவமே. நல்லா சூப்பராக இருக்குது வாசனை சாப்பிட்றதுக்கு. இந்த பூர்ணம் ஸ்டஃபிங் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. போதும் சர்க்கரை போதும், கரெக்டான ஸ்வீட்டு கரெக்டு.
இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போது நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு நம்ம எடுத்து சோமாஸ் தட்டிக்கலாம். நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். நம்ம ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. அது வரலையும் மாவு ஊறி இருக்குது. ரொம்பலாம் ஊறணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப ஊறிட்டால் பூரி மாதிரி சாஃப்டாகிடும். சோமாஸ் வந்து பூரி மாதிரி சாஃப்டாகிடும். அதனால் ரொம்ப ஊற தேவையில்ல. கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தேய்ச்சிக்கலாம். இப்போ சின்ன சின்னதாக எடுத்துக்கலாம். நமக்கு சோமாஸ் பெருசாக வேணும்னாலும் பெரிய உருண்டை எடுத்துக்கலாம், சின்னதாக வேணும்னாலும் சின்ன உருண்டை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக சின்ன குட்டி பால் மாதிரி எடுத்து அழகாக இந்த மாதிரி இந்த மாதிரி சப்பாத்தி திரட்டிக்கணும். சப்பாத்தி மாதிரி திரட்டிட்டு இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. திரட்டிட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு சென்டராக வச்சு அப்படியே நல்லா அரக்கிக்கலாம். டிஃபன் பாக்ஸை நல்லா அரக்கணும்னா நமக்கு சைடில் இருக்க மாவு தனியாக வந்துடும். அவ்வளோதான், சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். அழகாக ஷேப்பு. நமக்கு அந்த சோமாஸ் மடிக்கிற அச்சு இருக்குது இல்லைங்களா, அது அது இல்லைன்ற பட்சத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். அது இருந்தால் நீங்கள் அதில் கூட கட் பண்ணிக்கலாம். அது இல்லைன்ற பட்சத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்ச ஸ்டஃபிங் வந்து ஒரு ஸ்பூன் அதில் வச்சுக்கலாம். ஒரு முந்திரி அதில் இருக்கணும். நம்ம சாப்பிடும்போது இது உள்ளே போய் போனாலும் போயிருக்கும். நான் எக்ஸ்ட்ரா ஒன்று வச்சுருக்கேன். சைடில் வந்து தண்ணி ஒரு பக்கம் மட்டும் தடவிக்கலாம், அந்த பக்கம் தேவையில்ல, ஒரு பக்கம் மட்டும். அவ்வளோதான். அப்படியே எடுத்து மடிச்சுக்கலாம். மடித்து நல்லா இந்த சைடை வந்து நல்லா அழுத்தி விட்டுடணும். நம்ம நல்லா அழுத்தி விட்டுடணும். அப்போ தான் பிரிஞ்சு வராமல் இருக்கும். நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது பிரிஞ்சு அந்த ஸ்டஃபிங் வெளியில் வராமல் இருக்கும். அவ்வளோதான். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா அழுத்தி விட்டுடணும். நமக்கு ஷேப் அழகாக வந்துடுச்சு பாருங்கள். இதுக்கு அச்சியும் தேவையில்ல. அந்த சோமாசா இருக்கிறதுக்குன்னு ஒரு கரண்டி இருக்கும் இல்லைங்களா, சோமாசா இருக்கிற கரண்டின்னு சொல்லுவாங்க, அதுவும் தேவையில்ல. இதுவே சூப்பராக அழகாக ரவுண்டாக வந்துடுச்சு பாருங்கள். ரவுண்டாக இல்லை, சோமாஸ் ஷேப்பு சூப்பராக வந்துடுச்சு.
அவ்வளோதான். நல்லா அழுத்தி விட்டுக்கணும். அப்போ தான் எண்ணெயில் பொரிக்கும்போது பிரியாமல் இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக ரெடி பண்ணிட்டோமா? இன்னும் ரெடி ஆகலை. எண்ணெயில் பொரிச்சா தான் சோமாஸ் ரெடி ஆகும். இப்போ திரட்டி சோமாஸ் ரெடி பண்ணி தான் வச்சுருக்கோம். எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டோம்னா சூப்பராக மொறு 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 சோமாஸு சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் பார்க்கலாம். எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அழகாக எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். சூப்பராக அது மாதிரி ரெடி பண்ணி எல்லாம் பிளேட்டில் வச்சுக்கிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பூரி பொரிக்கிற மாதிரி தான். லைட்டாக இந்த பக்கமும் அந்த பக்கமும் திருப்பி போட்டோம்னா நமக்கு மே மேல் மாவு தான் வேகணும். உள்ளே ரவையெல்லாம் நல்லா வறுத்துட்டோம். மேல் மாவு தான் மைதா மாவு தான் அப்படியே பூரி மாதிரி நல்லா பொரிஞ்சு நல்லா மொறு மொறுன்னு வரும். இது மைதா மாவு நல்லா நல்லா மொறு மொறுன்னு வரும். ஏன்னா நம்ம அதிகம் ஊற வைக்க முடியல. நல்லா நம்ம ஊற வச்சிட்டோம்னா சாஃப்டாகிடும், பூரி மாதிரி ஆகிடும். அதனால தான் நம்ம அதிகம் ஊற வைக்கல. இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், நான் வந்து கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. ரொம்பவும் அப்படியே காஞ்சி வரக்கூடாது. எண்ணெய் வந்து இப்படி நம்ம கை வச்சு பார்த்தா அனல் அடிக்கணும். அனல் அடித்தா லைட்டாக தான், ரொம்ப சூடு இல்லை, லைட்டாக அனல் அடித்தா போதும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா சோமாஸு, அதை ஒன்று எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், மெதுவாக மேலே எம்பி வரும்போது நம்ம எண்ணெய் வந்து இப்படி கரண்டியில் மொண்டு மேலே ஊற்றணும். அப்போ தான் நல்லா குண்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு சோமாஸு. நல்லா குண்டாக உப்பி வந்துடுச்சு பாருங்கள். திருப்பிடலாம். சூப்பராக இருக்குது. ஆனால் இன்னும் செவரணும், வெள்ளையாக ஒயிட்டாக இருக்குது, செவரணும். நான் வந்து எண்ணெய் வந்து மீடியம் சூடு தான் வச்சுருக்கேன். அதிகமாக சூடாயிடுச்சுன்னா கருகிடும், அதனால தான் மீடியமாக வச்சுருக்கேன். நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பூர்ணத்தில் வந்து நம்ம திராட்சை போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வரும். என்கிட்ட இப்போ திராட்சை இல்லை. திராட்சை போடலாம். பாதாம் வந்து பாதாம் பிஸ்தா பொடி பண்ணி போடலாம். எல்லாம் நம்ம இஷ்டம் தான், நம்ம தானே சாப்பிட போகிறோம். டூட்டி ஃப்ரூட்டி அது கூட போடலாம். குழந்தைங்க அதெல்லாம் போட்டால் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு சூப்பரான ஸ்நாக்ஸு சாப்பிடுவாங்க. எப்படி பொரியுது பாருங்கள்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த சலசலப்பு, அந்த பபுள்ஸ்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். அப்போது நல்லா பொரிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். எண்ணெயை வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், சூப்பரான சோமாஸ் இப்போ தான் ரெடி ஆகிருக்கு. அடுத்ததும் போட்டுக்கலாம். நம்ம போட்டதும் அப்படியே உள்ளே இருந்து மேலே எம்பி வரும்போது இந்த மாதிரி எண்ணெய் மொண்டு ஊற்றணும் கரண்டியால். நல்லா அழகாக உப்பி தானாக திரும்புது பாருங்கள். ஆட்டோமேட்டிக் சோமாஸ் சட்டுன்னு செஞ்சிடலாம். இதெல்லாம் சோமாஸ்லாம் தீபாவளிக்கு தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம நினச்ச நேரம் செஞ்சு சாப்பிட்லாம். இதெல்லாம் ரொம்ப வேலைலாம் இழுக்காது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். என்ன உடம்புக்கு வந்து கெடுதல், மைதா மாவு வந்து உடம்புக்கு கெடுதல்னு சொல்லுவாங்க. அதனால் இது சொ நம்ம கோதுமை மாவுலேயும் இது செய்ய முடியாது, மைதா மாவில் தான் செய்ய முடியும். கோதுமை மாவில் செஞ்சால் அது ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கும், பூரி மாதிரி சாஃப்டாகிடும். அதனால தான் மைதா மாவில் செய்கிறேன். என்றைக்கோ ஒரு நாளைக்கு செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் இதை மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். பொரிச்சிட்டு அப்புறம் பார்ப்போம். நமக்கு அந்த ஸ்டஃபிங் எண்ணெயிலையும் பிரிஞ்சு வரல பாருங்கள். நம்ம தண்ணி தொட்டு அந்த ஓரத்தை மடித்து விட்டதுனால அந்த ஸ்டஃபிங் பிரிஞ்சும் வரல, எண்ணெய் க்ளீனாக இருக்குது பாருங்கள். அதுக்கு தான் தண்ணி தொட்டு ஒரு பக்கம் மட்டும், ஒரு சைடு மட்டும் நம்ம தண்ணி தொட்டு மடித்து விட்டோம். சூப்பரான சோமாஸ் ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் பார்ப்போம். பாருங்கள், நல்லா சூப்பராக டேஸ்டியாக நல்லா கரகர மொறு மொறுன்னு சூப்பரான சோமாஸு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். செம்ம சூப்பராக இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம், ரொம்ப லேட்டாலாம் ஆகாது. சட்டுன்னு செஞ்சிடலாம். நல்லா கரகர மொறு மொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாம் மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், சுடுது, எல்லாம் மொறு மொறு மொறுன்னு இருக்குது, சுடுது. நல்லா சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.